ஆரணி நகரில் மையப்பகுதியில் ராமர் கோவிலுக்கு சொந்தமான பிள்ளை குளம் 2 ஏக்கர் 65 சென்ட் இதன் மதிப்பு சுமார் 50 கோடிக்கு மேல் இருக்கும் இடத்தை அங்குள்ள முஸ்லிம்கள் ஆக்கிரமிப்பு செய்து இது வக்பு வாரியத்திற்கு சொந்தமான இடம் என்று போலி பத்திரங்களை தயார் செய்து ஆரணி நகரில் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து வருகின்றனர். இது சம்பந்தமாக ஆரணி வட்டாட்சியர் நேரில் சென்று விசாரணை செய்து வேலையை தற்சமயம் நிறுத்தியுள்ளார். ஆனால் இதனை ஆரணி திமுக எம்பி தரணிவேந்தன் மற்றும் ஆரணி நகர தலைவர் ஏசி மணி அவர்கள் இந்த இடத்தை இவர்களுக்கு கொடுத்ததாக இவர்களே வாக்குறுதி தருகிறார்கள். யாரிடத்தை யாருக்கு தாரை பார்ப்பது? உடனடியாக அரசு அதிகாரிகள் இதன் மீது தனி கவனம் கொடுத்து பிள்ளை குளத்தை மீட்க வேண்டும். மீட்க தவறும் பட்சத்தில் ஆரணி நகரில் உள்ள அனைத்து இந்து சொந்தங்களையும் ஒன்று சேர்த்து இந்து முன்னணி சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
2.5 ஏக்கரா இடத்த சுத்தி கட்டிட்டு இருக்கிறவங்க 2.62 இருந்து மொத்தமும் சுத்தி அவங்க தான் கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து நீ குளமா வை இதுன்னு சொன்னதுக்கு தான் உங்களுக்கு இது வந்து செய்யக்கூடாது. மீறி செஞ்சா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க சார். இதுக்கப்புறம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்றேன். நான் ரிப்போர்ட்டா இதை அனுப்பிடுறேன் உங்களுக்கு தபால். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. அப்புறம் ஆக்ஷன். வட்டாட்சியர் வந்து எடுக்கலைன்னா அப்புறம் என்ன மரியாதை?
நீங்க வந்து
வண்டி நான் எடுக்கிறேன்.
எடுத்துக்கிறேன் மேடம், இருங்க மேடம்.
அதுதான் சார், எடுங்க சார்.
நீ எடுப்பா, நீ வண்டி மட்டும் எடுத்துடு.
நம்ம மேல சொன்னதுக்கு உள்ள இருக்கிற வண்டியில மேல நீங்க மூவ் பண்ணிருந்தீங்கன்னா சொல்றதுக்கு மரியாதை.
முதல்ல அந்த சிமெண்ட்
சார், நாங்க செய்யற வேலை இல்ல, மேஸ்திரி வச்சு செய்யற வேலை. மேஸ்திரி தான் எடுப்பாங்க சிமெண்ட் மூட்டெல்லாம், நாங்களே எடுக்க முடியும்.
நான் வண்டி எடுத்து மேஸ்திரி தானே உங்களுது இல்ல, மேஸ்திரி தானே. மேஸ்திரி வந்து என்கிட்ட வாங்கிக்கிட்டோம்.
மேடம், மேஸ்திரி நாங்க சொல்லி தான் மேடம் செய்யறாங்க. இப்ப எடுக்கிறோம் சொல்றேன்.
என்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க.
சாப்பாடு போயிடறாங்க, ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க.
மேஸ்திரி வந்து என்கிட்ட வாங்கட்டும்.
எவ்வளவு நேரங்க மேடம் வந்து அரை மணி நேரம் ஆகுது. எவ்வளவு நேரம்?
இப்பதான் சார் சொல்றோம்.
வந்து
நான் சொன்ன எங்க விஓ சொன்னா தாசில்தார் சொன்ன மாதிரிங்க. நீங்க மதிச்சீங்களா அதை சொல்ல? என்ன மரியாதை கொடுத்தீங்க அந்த சொல்ல?
வந்தோம் மேடம், நீங்க இல்ல மேடம்.
மேடம், ரெண்டு முறை வந்தோம் மேடம். அன்னைக்கு சாயந்தரம் வந்தா, அன்னைக்கு காலையிலேயே வந்தோம் மேடம். நீங்க ஆள் இல்ல, நாங்க என்ன பண்ண முடியும்?
வெயிட் பண்ண மாதிரியா? சரி.
உங்க மரியாதை கொடுத்தா
என்ன மரியாதை கொடுத்தீங்க? எங்க இந்த மரியாதை கொடுத்தா பில்லர் போட்டதா?
மரியாதை கொடுத்தா மேடம் வந்தோம் நாங்க ரெண்டு டைம்
ரெண்டு வாட்டி வந்தோம். நீங்க ஆபீஸ்ல இல்ல, நீங்க வேலை
ஏங்க, ஆபீஸ்ல இல்லைன்னா கட்டுவீங்களா?
இல்ல மேடம், எம்பி சார் போய் பார்த்தோம் மேடம். எம்பி சார் போய் பார்த்தோம். எம்பி சார் என்ன சொன்னாரு? சேர்மன்ல பேசினாரு. அங்க கூட பக்கத்துல இருந்த சேர்மன்ல பேசிட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணுன்னு சொன்னாரு. நான் பேசிக்கிறேன் மேடம் சொன்னாரு.
மேடம், இந்த வார்டு.
மேலே வச்சு நிலம் போட்டு விட்டேன்னா.